ஓம் சாந்தி. 3-1-2026 காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருங்கள். இது பிரம்மாவின் வழியா அல்லது சிவபாபாவினுடைய வழியா என்பதில் குழம்பாதீர்கள். பிரம்ம பாபா சொன்னாலும் அது சிவபாபா சொன்ன மாதிரி தான். அதனால் பிரம்ம பாபா சொன்னால் கூட சிவபாபா தான் சொல்கிறாரு அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். இதில் ஒருபோதும் குழப்பம் வரக்கூடாதுன்றார் பாபா. கேள்வி கேட்குறாங்க, நல்ல மூளை உடைய குழந்தைகள் எந்த ஒரு ஆழமான ரகசியத்தை சுலபமாகவே புரிந்து கொள்ள முடியும்? பதில், பிரம்மா பாபா புரிய வைத்து கொண்டிருக்கின்றாரா இல்லை சிவபாபாவா என்ற விஷயத்தை நல்ல மூளை உடையவர்கள் சுலபமாகவே புரிந்து கொண்டு விடுவார்கள். ஒரு சிலரோ இதில்தான் குழம்பி விடுகிறார்கள். குழந்தைகளே, பாப்தாதா இருவரும் சேர்ந்திருக்கிறார்கள், நீங்கள் குழம்பாதீர்கள் என்று பாபா கூறுகின்றார். ஸ்ரீமத் என்று புரிந்து நடந்து கொண்டே இருங்கள். பிரம்மாவின் வழிக்கு கூட சிவபாபா தான் பொறுப்பாளர் ஆவார். எப்பொழுதுமே சிவபாபா புரிய வைக்கிறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடந்துகிட்டே இருக்கணும். பிரம்ம பாபா ஏதோ டைரக்ஷன் கொடுத்தா கூட பாபா அதற்கு பொறுப்பாளராக இருக்கின்றார். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். பிராமணர்களாகிய நாம் தான் ஆன்மீக தந்தையை அறிந்திருக்கின்றோம் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். உலகத்தில் எந்த மனிதர்களும் யாரை காட்ஃபாதர் அல்லது பரமபிதா பரமாத்மா என்று கூறுகின்றார்களோ அந்த ஆன்மீக தந்தையை அறியாமல் இருக்கின்றார்கள். அந்த ஆன்மீக தந்தை வரும்பொழுதுதான் ஆன்மீக குழந்தைகளுக்கு தமன் அறிமுகத்தை அளிக்கின்றார். இந்த ஞானம் சிருஷ்டியின் ஆரம்பத்திலும் இருப்பதில்லை, சிருஷ்டியின் முடிவிலும் இருப்பதில்லை. இப்பொழுது உங்களுக்கு ஞானம் கிடைத்துள்ளது. இது சிருஷ்டியின் முடிவு மற்றும் ஆரம்பத்திற்கு இடைப்பட்ட சங்கம யுகமாகும். இந்த சங்கம யுகத்தை கூட அறியாமல் உள்ளார்கள் என்றால் பின் தந்தையை எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும்னு கேட்கிறார் பாபா. ஹே பதித்த பாவனரே, வாருங்கள், வந்து தூய்மை ஆக்குங்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் பதித்த பாவனர் யார் மற்றும் அவர் எப்பொழுது வருவார் என்பது தெரியாது. நான் யாராக இருக்கின்றேன், எப்படி இருக்கின்றேன் என்று என்னை பற்றி யாருமே அறியாமல் உள்ளார்கள் என்று தந்தை கூறுகின்றார். நான் வந்து அறிமுகம் அளிக்கும் பொழுதுதான் என்னை அறிந்து கொள்ள முடியும். நான் என்னை பற்றியும் படைப்பினுடைய முதலிடை கடை பற்றிய அறிமுகத்தையும் சங்கமகத்தில் ஒரே ஒரு முறை வந்து அளிக்கின்றேன். கல்பத்திற்கு பிறகு மீண்டும் வருகின்றேன். உங்களுக்கு என்ன புரிய வைக்கின்றேனோ அது மீண்டும் மறைந்து போய்விடுகின்றது.
சத்தியுகம் முதற்கொண்டு கலியுக கடைசி வரையும் எந்த ஒரு மனிதர் கூட பரமபிதா பரமாத்மாவாகிய என்னை அறியாமல் உள்ளார்கள். பிரம்மா, விஷ்ணு, சங்கரனை பற்றி கூட தெரியாது. என்னை மனிதர்கள்தான் அழைக்கின்றார்கள். பிரம்மா, விஷ்ணு, சங்கரரை அழைக்கிறார்களா என்ன? மனிதர்கள் துக்கம் அடையும் பொழுதுதான் அழைக்கிறார்கள். சூட்சும வதனத்துடைய விஷயமே கிடையாது. ஆன்மீக தந்தை வந்து தனது ஆன்மீக குழந்தைகளுக்கு, அதாவது ஆத்மாக்களுக்கு வந்து புரிய வைக்கின்றார். நல்லது. ஆன்மீக தந்தையின் பெயர் என்ன? பாபா என்று யாரை அழைக்கின்றோமோ அவருக்கு அவசியம் ஏதாவது பெயர் இருக்க வேண்டும். உண்மையில் சிவன் என்ற ஒரே ஒரு பெயர்தான் பாடுகிறார்கள். இந்த பெயர் பிரசித்தமானதாகும். ஆனால் மனிதர்கள் அநேக பெயர்களை வைத்துள்ளார்கள். பக்தி மார்க்கத்தில் தங்களுடைய புத்தியில் தோன்றுவதைக் கொண்டு இந்த லிங்க ரூபத்தை அமைத்துள்ளார்கள். பிறகும் பெயர் சிவன் என்பதே ஆகும். நான் ஒரு முறை வருகின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். வந்து முக்தி, ஜீவன் முக்தியின் ஆசையை அளிக்கின்றேன். மனிதர்கள் முக்திதாமம், நிர்வாணதாமம் என பெயரை கூறுகின்றார்கள் என்றாலும் கூட ஒன்றுமே அறியாமல் உள்ளார்கள். தந்தையையும் அறியாமல் உள்ளார்கள், தேவதைகளையும் அறியாமல் உள்ளார்கள். தந்தை பாரதத்தில் வந்து எப்படி ராஜதானி ஸ்தாபனை செய்கின்றார் என்பது யாருக்குமே தெரியாது. பரமபிதா பரமாத்மா எப்படி வந்து ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை செய்கின்றார் என்ற எந்த விஷயங்களும் சாஸ்திரங்களில் கூட கிடையாது. அப்படியின்றி சத்தியுகத்தில் தேவதைகளுக்கு இந்த ஞானம் மறைந்து போய்விட்டது என்பதல்ல. ஒருவேளை தேவதைகளிடமும் இந்த ஞானம் இருந்திருந்தது என்றால் அது வழி வழியாக வந்து கொண்டே இருந்திருக்கும். இஸ்லாமியர், பௌத்தர் ஆகியோருடைய ஞானம் வழி வழியாக வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஞானம் மறைந்து போய்விடுகிறது என்பதை எல்லோரும் அறிந்துள்ளார்கள். நான் வரும்பொழுது எந்த ஆத்மாக்கள் தூய்மையற்றவர்களாகி ராஜ்யத்தை இழந்து அமர்ந்துள்ளார்களோ அவர்களை வந்து மீண்டும் தூய்மையாக ஆக்குகின்றேன். பாரதத்தில் ராஜ்யம் இருந்தது, பிறகு எப்படி இழந்தார்கள் என்பது கூட யாருக்கும் தெரியாது. எனவே குழந்தைகளுடைய புத்தி எவ்வளவு கீழ்த்தரமாக ஆகிவிட்டுள்ளது என்று தந்தை கூறுகின்றார். நான் குழந்தைகளுக்கு இந்த ஞானத்தை அளித்து பாக்கியத்தை அளிக்கின்றேன். பிறகு எல்லோரும் மறந்து விடுகிறார்கள். எப்படி தந்தை வந்தார், எப்படி குழந்தைகளுக்கு கல்வி அளிக்கின்றார், இவை அனைத்தையும் மறந்து விடுகிறார்கள். இதுவும் கூட நாடகத்தில் பொரிந்து உள்ளது. குழந்தைகளுக்கு சிந்தனை கடலை கடைவதற்கான உயர்ந்த புத்தி வேண்டுன்றார் பாபா.
நீங்கள் படித்து கொண்டே வந்திருக்கும் சாஸ்திரங்கள் ஆகியவற்றை சத்தியுக திரேதாவில் படிக்கவில்லை என்று தந்தை கூறுகின்றார். ஏன்னா அங்கே சாஸ்திரங்களே கிடையாது. நீங்கள் இந்த ஞானத்தை மறந்து விடுகிறீர்கள். பிறகு கீதை போன்ற சாஸ்திரங்கள் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பாபா கேட்கிறாரு. யாரெல்லாம் கீதையை கேட்டு இந்த பதவி அடைந்தார்களோ அவர்களே அறியாமல் இருக்கும் பொழுது மற்ற அனைவருக்கும் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? தேவதைகள் கூட அறிந்து கொள்ள முடியாது. நாம் மனிதனிலிருந்து தேவதை எப்படி ஆனோம் என்று தேவதைகள் கூட தெரியாது. அந்த புருஷார்த்தத்தின் பாகமே முடிந்து போய்விட்டது. உங்களது பாக்கியம் ஆரம்பமாகியது. அங்கு இந்த ஞானம் எப்படி இருக்க முடியும்? இந்த ஞானம் முந்தைய கல்பத்தைப் போல மீண்டும் கிடைத்து கொண்டிருக்கின்றது என்று தந்தை புரிய வைக்கின்றார். உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கப்பட்டு பலன் அளிக்கப்படுகின்றது. பிறகு அங்கோ துர்கதி இருக்காது. எனவே ஞானத்தின் விஷயம் கூட எழ முடியாது. ஞானம் இருப்பதே சத்கதியை அடைவதற்காக. அதை அளிப்பவர் ஒரு தந்தை ஆவார். சத்கதி மற்றும் துர்கதி என்ற வார்த்தை இங்கிருந்து வெளிப்படுகின்றது. சத்கதியை பாரதவாசிகள் தான் பெறுகிறார்கள். ஹெவன்லி காட்ஃபாதர் ஹெவன், அதாவது சொர்க்கத்தை படைத்தார் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர் எப்பொழுது படைத்தார் இது எதுவுமே தெரியாது. சாஸ்திரங்களில் லட்சக்கணக்கான வருடங்கள் என்று எழுதிவிட்டுள்ளார்கள். குழந்தைகளே, உங்களுக்கு மீண்டும் ஞானம் அளிக்கின்றேன். பிறகு இந்த ஞானம் முடிந்து போய்விடும் பொழுது பக்தி ஆரம்பமாகின்றது என்று தந்தை கூறுகின்றார். அரைக்கல்பம் ஞானம் இருக்கும். அரைக்கல்பம் இருப்பது பக்தி. இது கூட யாருக்குமே தெரியாது. சத்தியுகத்திற்கு ஆயுளே லட்சக்கணக்கான வருடங்கள் கொடுத்து விட்டுள்ளார்கள். அப்படின்னும்போது எப்படி அவங்களுக்கு இதை பற்றி தெரிய வரும்னு கேட்கிறார் பாபா. 5000 வருடங்களின் விஷயங்கள் கூட மறந்து விட்டுள்ளார்கள். யுகங்களே 4 தான். 4 யுகங்களுடைய சமமான காலம் 1250 வருடங்கள் ஆகும். பிராமணர்களுடையது இது சிறிய யுகமாகும். அந்த 4 யுகங்களை விட இது மிகவும் சிறிய யுகமாகும். எனவே தந்தை பல்வேறு வழிகளில் புது புது பாயிண்ட்டுகளை சுலபமான வழியில் குழந்தைகளுக்கு புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். தாரணை நீங்கள் செய்ய வேண்டும், உழைப்பு நீங்கள் செய்ய வேண்டும். நாடகப்படி என்ன புரிய வைத்து கொண்டு வந்துள்ளேனோ அந்த பாகம் நடந்து கொண்டு வருகின்றது. எது கூற வேண்டியிருந்ததோ அதையே இன்று கூறிக்கொண்டு இருக்கின்றேன். வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நீங்களும் கேட்டுக்கொண்டே போகிறீர்கள். நீங்கள்தான் தாரணை செய்ய வேண்டும் மற்றும் செய்விக்க வேண்டும். நான் ஒன்றும் தாரணை செய்ய வேண்டியதில்லை. உங்களுக்கு கூறுகின்றேன், தாரணை செய்விக்கின்றேன். தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்கக்கூடிய பார்ட் என் ஆத்மாவில் உள்ளது.
முந்தைய கல்பத்தில் என்ன புரிய வைத்தேனோ அதுவே வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் என்ன கூறப்போகின்றேன் என்பது எனக்கு முன்கூட்டியே தெரியாது. இவருடைய ஆத்மா வேண்டுமானால் ஞான மனனம் செய்து கொண்டிருக்கலாம். இவர் ஞான மனனம் செய்து கூறுகிறாரா அல்லது பாபா கூறுகின்றாரா என்பது மிகவும் ஆழமான விஷயங்களாகும். இதில் மிகவுமே நல்ல மூளை வேண்டும். யார் சேவையில் மூழ்கி இருப்பார்களோ அவர்களுக்குத்தான் ஞான மனனம் நடந்து கொண்டிருக்கும். பாபா சொல்றாங்க, உண்மையில் கன்னிகைகள் பந்தனத்திலிருந்து விடுபட்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இந்த ஆன்மீக படிப்பில் ஈடுபட்டு விட வேண்டும். பந்தனமோ எதுவும் இல்லை. குமாரிகள் நன்றாக முன்னேறி செல்லலாம். அவர்களுக்கு வேலையை கற்பது மற்றும் கற்பிப்பது. அவர்கள் சம்பாதிக்க வேண்டிய அவசியமில்லை. குமாரி நல்ல முறையில் இந்த ஞானத்தை புரிந்து கொண்டார் என்றால் எல்லோரையும் விட நல்லவராக இருப்பார். புத்திசாலியாக இருந்தார் என்றால் அவ்வளவுதான், இந்த ஆன்மீக சம்பாத்தியத்தில் ஈடுபட்டு விடுவார். ஒரு சிலரோ ஆர்வத்துடன் லௌகிக கல்வியை கற்றுக்கொண்டே இருக்கின்றார்கள். இதனால் எந்த லாபமும் இல்லை என்று புரிய வைக்கப்படுகின்றது. நீங்கள் இந்த ஆன்மீக படிப்பை படித்து சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். அந்த படிப்போ எந்த வேலைக்கும் ஆவதில்லை. படித்துவிட்டு இல்லற விவகாரங்களில் சென்று விடுகிறார்கள். இல்லறத்தின் தாய்மார்கள் ஆகிவிடுகிறார்கள். கன்னிகைகளோ இந்த ஞானத்தில் ஈடுபட்டு விட வேண்டும். ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடந்து தாரணையில் ஈடுபட்டு விட வேண்டும். மம்மா ஆரம்பம் முதலே வந்தார். உடன் இந்த படிப்பில் ஈடுபட்டு விட்டார். எத்தனை குமாரிகளோ காணாமல் போய்விட்டார்கள். குமாரிகளுக்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. ஸ்ரீமத் படி நடந்தார்கள் என்றால் மிகவுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகிவிடுவார்கள். இது ஸ்ரீமத் ஆகுமா இல்லை பிரம்மாவின் வழியா? இதில் தான் குழம்பி விடுகிறார்கள். பிறகும் இது பாபாவின் ரதம் அல்லவா? இவர் மூலமாக ஏதாவது தவறு ஏற்பட்டாலும் கூட நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் சிவபாபா தானாகவே சரி செய்து விடுவார். ஸ்ரீமத் கிடைப்பது கூட இவர் மூலமாகத்தான். எப்பொழுதுமே ஸ்ரீமத் கிடைக்கின்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு என்ன ஆனாலும் சுயம் பாபா பொறுப்பாளி ஆவார். இவர் மூலமாக எது நடந்தாலும் நான் பொறுப்பாளி ஆவேன் என்று பாபா கூறுகின்றார். நாடகத்தில் இந்த ரகசியம் பொரிந்து உள்ளது. இவரையும் திருத்த முடியும். பிறகு தந்தை ஆவார் அல்லவா? பாப்தாதா இருவரும் சேர்ந்திருப்பதால் குழம்பி விடுகிறார்கள். சிவபாபா கூறுகிறாரா இல்லை பிரம்மா கூறுகிறாரா என்று தெரியவில்லையே. சிவபாபா தான் வழி கூறுகிறார் என்று நினைத்தால் ஒரு பொழுதும் ஆடிப்போக மாட்டார்கள். சிவபாபா என்ன புரிய வைத்தாரோ அது சரியாகத்தான் இருக்கும். பாபா, நீங்கள்தான் எனது தந்தை, ஆசிரியர், குரு என்று நீங்கள் கூறுகிறீர்கள். எனவே ஸ்ரீமத் படி நடக்க வேண்டுமல்லவா? என்ன கூறுகின்றாரோ அதன்படி நடங்கள். எப்பொழுதுமே சிவபாபா கூறுகிறார் என்று உணர்ந்திருங்கள். அவர் கல்யாணக்காரி, நன்மை செய்பவர் இல்லையா?
இது அவருடைய ரதம் இல்லையா? இது பிரம்மாவுடைய ஆலோசனையா இல்லை சிவனுடையதா என்று தெரியவில்லையே என்று நீங்கள் ஏன் குழம்புகிறீர்கள் கேட்கிறார் பாப்பா. சிவபாபா தான் புரிய வைக்கிறார் என்று நீங்கள் ஏன் நினைக்கிறது கிடையாது? ஸ்ரீமத் என்ன கூறுகிறதோ அதை செய்து கொண்டே இருங்கள். மற்றவருடைய வழியில் நீங்கள் ஏன் தான் வருகிறீர்கள்னு கேட்கிறார் பாபா. ஸ்ரீமத் படி நடப்பதால் ஒரு பொழுதும் தூங்கிவிட மாட்டீர்கள். ஆனால் நடக்க முடிவதில்லை, குழம்பி விடுகிறார்கள். நீங்கள் ஸ்ரீமத் மீது நிச்சயம் வைத்தீர்கள் என்றால் நான் பொறுப்பாளி என்று பாபா கூறுகின்றார். நீங்கள் நிச்சயமே வைப்பதில்லை என்றால் நான் கூட பொறுப்பாளி இல்லை. ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும் என்று எப்பொழுதும் புரிந்து கொள்ளுங்கள். அவர் என்ன கூறினாலும் சரி, அணைத்தாலும் சரி, அடித்தாலும் சரி, இது அவருக்கான பாடலாகும். இதில் உதைக்கும் அடிக்கும் விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் எவர் ஒருவருக்கும் நிச்சயம் ஏற்படுவதே மிகவும் கடினமாக உள்ளது. நிச்சயம் முழுமையாக ஏற்பட்டுவிட்டால் கர்மாதீத நிலை ஏற்பட்டுவிடும். ஆனால் அந்த நிலை ஏற்படுவதற்கும் நேரம் வேண்டும். அது கடைசியில் ஏற்படும். இதில் மிகவுமே உறுதியான நிச்சயம் வேண்டும். சிவபாபா மூலமாகவோ ஒரு பொழுதும் எந்த ஒரு தவறும் ஏற்பட முடியாது. இவர் மூலமாக ஏற்படக்கூடும். இவர்கள் இருவருமே சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் சிவபாபா புரிய வைக்கின்றார் என்று நிச்சயம் கூட நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். அதன்படி நாம் நடக்க வேண்டும். எனவே பாபாவின் ஸ்ரீமத் என்று புரிந்து நடந்து கொண்டே செல்லுங்கள். அப்பொழுது தவறானதும் நேரானதாக ஆகிவிடும். சில இடங்களில் தவறாக புரிந்து கொள்வதும் ஆகிவிடுகின்றது. சிவபாபா மற்றும் பிரம்மா பாபாவின் முரளியை கூட மிகவும் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். பாபா கூறினாரா இல்லை இவர் கூறினாரா? அப்படியின்றி பிரம்மா பேசுவதே இல்லை என்பதல்ல. ஆனால் பாபா புரிய வைத்துள்ளார். நல்லது, இந்த பிரம்மாவிற்கு ஒன்றுமே தெரியாது என்று வைத்துக்கொள்வோம். சிவபாபா தான் எல்லாமே கூறுகின்றார். சிவபாபாவின் ரதத்திற்கு ஸ்நானம் செய்விக்கின்றேன், சிவபாபாவின் பண்டாராவிற்கு சேவை செய்கின்றேன். இந்த நினைவு இருந்தால் கூட மிகவும் நல்லது. சிவபாபாவின் நினைவில் இருந்து என்ன செய்தாலும் அநேகரை விட முன்னால் செல்ல முடியும். முக்கியமான விஷயமே சிவபாபாவுடைய நினைவாகும். ஆ மற்றும் ஆ, அதாவது அப்பா மற்றும் ஆஸ்தி, மற்றது எல்லாமே விளக்கமே ஆகும் அப்படின்றார் பாப்பா. தந்தை புரிய வைப்பதன் மூலம் கவனம் செலுத்த வேண்டும். அப்பா என்ன புரிய வைக்கிறாரோ அதன் மீது கவனம் வைக்கணும். தந்தை தான் பதித்த பாவனர், ஞானக்கடல் ஆவார் அல்லவா? அவர்தான் அசுத்தமான சூத்திரர்களை பிராமணர்களாக ஆக்குகின்றார். பிராமணர்களைத்தான் தூய்மையாக்குகின்றார், சூத்திரர்களை தூய்மையாக்குவதில்லை. இந்த எல்லா விஷயங்களும் எந்த ஒரு பாகவதம் போன்றவற்றில் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகள் உள்ளன. ராதை கிருஷ்ணர் தான் லட்சுமி நாராயணர் ஆவார்கள் என்பது கூட மனிதர்களுக்கு தெரியாது. குழம்பி விடுகிறார்கள். தேவதைகள் இருப்பதே சூரிய வம்சத்தினர் மற்றும் சந்திர வம்சத்தினராக.
லட்சுமி நாராயணரின் பரம்பரை, சீதை ராமனின் பரம்பரை. பாரதவாசி இனிமையான குழந்தைகளே, நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். லட்சக்கணக்கான வருடங்களின் விஷயமே கிடையாது, இது நேற்றைய விஷயம்தான் பாப்பா. உங்களுக்கு ராஜ்யம் அளித்திருந்தேன், இவ்வளவு ஏராளமான பணம் செல்வம் அளித்தேன். தந்தை முழு உலகிற்கு உங்களை அதிபதியாக ஆக்கினார். வேறு எந்த கண்டங்களும் இருக்கவில்லை. பிறகு உங்களுக்கு என்ன ஆயிற்றுக்கு? வித்வான்கள், ஆசிரியர்கள், பண்டிதர்கள் யாருமே இந்த விஷயங்களை அறியாமல் உள்ளார்கள். அட பாரதவாசிகளே, உங்களுக்கு ராஜ்ய பாக்கியம் கொடுத்திருந்தேன் அல்லவா என்று தந்தைதான் கூறுகின்றார். இவ்வளவு உங்களுக்கு செல்வம் கொடுத்திருந்தேன், பிறகு நீங்கள் எங்கே இழந்தீர்கள் என்று சிவபாபா சொல்கிறார் என்றுதான் நீங்களும் கூறுவீர்கள். தந்தையினுடைய ஆஸ்தி எவ்வளவு பலம் பொருந்தியது? தந்தை தான் கேட்பார் அல்லவா? அல்லது லௌகீக தந்தை சென்று இறந்து விட்டார் என்றால் நண்பர்கள் உறவினர்கள் கேட்கிறார்கள், தந்தை உங்களுக்கு இவ்வளவு செல்வம் அளித்தார், எல்லாவற்றையும் எங்கே இழந்தீர்கள்? இவரோ எல்லையில்லாத தந்தையாவார். தந்தை சோழியிலிருந்து வைரமாக ஆக்கினார், இவ்வளவு ராஜ்யம் அளித்தார், பிறகு செல்வமெல்லாம் எங்கே போயிற்று? நீங்கள் என்ன பதில் அளிப்பீர்கள்? யாருக்குமே பதில் சொல்ல வர்றதில்லை. இவ்வளவு ஏழையாக எப்படி ஆனீர்கள் என்று பாபா சரியாகத்தான் கேட்கிறார் என்று நீங்கள் புரிந்துள்ளீர்கள். முதலில் எல்லாமே சதோபிரதானமாக இருந்தது, பிறகு கலைகள் குறைந்து கொண்டே போயின, அதனால் எல்லாமே குறைந்து கொண்டே போயிற்று அப்படின்றார் பாப்பா. சத்தியுகத்திலே சதோபிரதானமாக இருந்தீர்கள். லட்சுமி நாராயணுடைய ராஜ்யம் இருந்தது. ராதா கிருஷ்ணரை விட லட்சுமி நாராயணன் பெயர் அதிகமாக பிரபலமாக உள்ளது. அவர்களை பற்றி எந்த ஒரு நிந்தனை செய்யும் விஷயமும் எழுதவில்லை. மற்ற எல்லோரையும் நிந்தித்து எழுதியுள்ளார்கள். லட்சுமி நாராயணுடைய ராஜ்யத்தில் எந்த ஒரு அரக்கனும் இருந்ததாக கூறுவதில்லை. எனவே இவை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். பாபா ஞான செல்வத்தினாலே பையை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். குழந்தைகளே, இந்த மாயையிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். பாபா தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்றார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, புத்திசாலியாகி உண்மையான சேவையில் ஈடுபட்டுவிட வேண்டும். பொறுப்பாளர் ஒரு தந்தையாவார். எனவே ஸ்ரீமத்தில் சந்தேகம் எழக்கூடாது. நிச்சயத்தில் ஆடாது இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஞான மனனம் செய்து தந்தையின் ஒவ்வொரு அறிவுரை மீதும் கவனம் செலுத்த வேண்டும். சுயம் ஞானத்தை தாரணை செய்து மற்றவர்களுக்கும் கூற வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. தன்னுடைய அனாதி ஆதி ரியல் ரூபத்தை ரியலைஸ் செய்யக்கூடிய சம்பூர்ண தூய்மையானவர் ஆகுக.
உங்களுடைய உண்மையான சொரூபம் அனாதி ஆதி சொரூபந்தான். அதை உணரக்கூடிய முழுமையான தூய்மையானவராகுங்கன்றார். ஆத்மானுடைய அனாதி மற்றும் ஆதி ஆகிய இரண்டு காலங்களின் உண்மையான சொரூபம் தூய்மையாகும். தூய்மையற்ற நிலை என்பது செயற்கையானது, சூத்திரர்களின் பரிசு ஆகும். சூத்திரர்களின் பொருளை பிராமணர்கள் பயன்படுத்த முடியாது. எனவே அனாதி ஆதி ரியல் ரூபத்தில் நான் தூய்மையான ஆத்மா ஆவேன் என்ற இந்த சங்கல்பம் மட்டும் செய்யுங்கள். யாரை பார்த்தாலும் அவருடைய உண்மையான ரூபத்தை பாருங்கள், உண்மையை உணருங்கள். அப்பொழுது சம்பூர்ண தூய்மையாகி முதல் தரமான ஏர் கண்டிஷன் டிக்கெட்டிற்கான அதிகாரி ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன் சொல்கிறாரு, பரமாத்மா ஆசீர்வாதங்களினால் தன்னுடைய பையை நிறைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது மாயா அருகில் வர முடியாது. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.